வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல, ஏன்னா எனக்கு பிடிச்ச மீன் ரொம்ப நாள் கழிச்சு இந்த மீனை நான் வந்து இன்னைக்கு சாப்பிட போறேன். அது என்ன மீன் பார்த்தீங்கன்னா சூடை. இந்த மீனுக்கு வந்து நிறைய ஃப்ளாஷ்பேக் இருக்கு. இதனால நான் எங்கள் வீட்டில் அடியெல்லாம் வாங்கியிருக்கேன்னா பார்த்துக்கிறீங்களா. ஏன் தெரியுமா, சின்ன பிள்ளையில ஒரு அஞ்சாம் கிளாஸ் ஆறாம் கிளாஸ் படிக்கும் போது எங்கள் அம்மா இருபது ரூபா கொடுத்து சூடை வாங்க அனுப்பிடுவாங்க. அப்போல்லாம் எங்கள் ஊரில் வந்து ஒரு பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி, ஆஹ் ஒரு பத் கரெக்டாக ஒரு பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடின்னு பார்த்துக்கோங்களேன்.
சூடை சாலை மத்தி எல்லாம் ஒரே மாதிரியா இருக்கனால அடி வாங்குறது.
ஒன்றும் தெரியாத பிள்ளைய மீன் வாங்க அனுப்பிடுறது. நம்ம மீன் வாங்க தெரியாதுன்னு சொன்னா சொல்லிடுறது சூடன்களை தருவாங்க அப்படின்னு இருபது ரூபா கொடுத்து அனுப்பிடுவாங்க. அப்போ இருபது ரூபாய்க்கு கரவலை சூடை கிடைக்கும். எங்கள் ஊரில் குவாரண்ணன்னு ஒருத்தண்ணே, அவங்க தான் ஃபேமஸ் சூடை விற்பாங்க. அவங்கள்ட்ட போய் வாங்கிட்டு வர சொல்லிடுது. அந்த அண்ணன்ட்ட போனால் மத்தி சூடையே போட்டு விட்டுருவாங்க. வீட்டுக்கு போனால் எங்கள் அம்மா எடுத்து பார்த்துக்கிட்டு எங்கடி தொண்டனை காணோம், என்னடி மத்தி இருக்குன்னு சொல்லுவாங்க. என்னது ரெண்டுக்குமே தொண்டை இருக்கே.
அதுவும் நடந்து போவோம்.
ஆஹ் இங்க இருந்து எங்க எங்க மாந்தோப்புல இருந்து கிட்டத்தட்ட மார்க்கெட் போனா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் கூடயே இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க சின்ன பிள்ளையெல்லாம் நடக்க வைப்பாங்க. அந்த சூடை என்ன பண்ணுவாங்கன்னா, மறுபடியும் இல்லை எனக்கு மத்தி சூட்டெல்லாம் வேணாம், கரவலையை கேட்டு வாங்கிட்டு திருப்பி அனுப்பிடுவாங்க. அவர் கரவலையை கொடுத்தாலும் எனக்கு இது கரவலையேன்னு தெரியாது, மத்திய திரும்ப கொடுத்தாலும் அது மத்தியான்னு தெரியாது. அந்த அளவுக்கு எங்க அம்மா டார்ச்சர் பண்ணுவாங்க. இந்த மீனை பார்த்தோன்னே எனக்கு அந்த ஞாபகம் தான் வரும். இந்த ஸ்ட்ரைக் டைம்லலாம் நிறைய பேருக்கு ராமேஸ்வரம் சைடு, எங்கள் தங்கச்சி மடம் சைடுலாம் மீன் குழம்புன்னு சாப்பிட்டா பூரா எல்லாரும் இருபது ரூபாய்க்கு சூடை வாங்கி தான் கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு குழம்பு வச்சு சாப்பிடுவோம். நம்மளும் இன்னைக்கு அதே மாதிரி இந்த சூடையை வந்து குழம்பு வச்சு சாப்பிட போறோம். சூப்பரா இருக்கும் சூடை குழம்பு சாப்பிட்றதுக்கு. சூடை குழம்புனாலும் சரி பொரியல்னாலும் சரி அவ்வளோ டேஸ்டா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இன்னைக்கு ம் தட்டு நிறைய அள்ளி வச்சுனாலும் சாப்பிடலாம்.
பத்து நொறுக்கு வச்சாலும் பத்தாது ஒரு ஆளுக்கு.
அப்படியே போட்டுருவோம். இதெல்லாம் ரெண்டு சூடை பத்து ரூபா அந்த மாதிரி போய்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
நம்ம தேங்காவை தான் நிறுத்து எண்ணி கொடுப்பாங்க. இப்போ மீனையும் எண்ணி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களா?
சின்ன சின்ன மீன்களை தான் எண்ணி கொடுப்பாங்க, பெரிய மீனெல்லாம் எண்ணி கொடுக்க மாட்டாங்க. இந்த இது பூரா தொண்டன் தாங்க இருக்கு. தொண்டனா சரியா தான் சொல்றேனா அதுவும் தெரியல போங்க. பெரிய மீன்களை கூட அச்சு பிசுறாம பேர் சொல்லிடுவேன். இந்த சூடைக்கு எனக்கு இன்ன வரை கண்டுபிடிக்க முடியல என்னால. மீன் ஆஞ்சிட்டு வந்தாச்சு, உப்பு கூட சேர்த்துக்கலாம்.
வத்தல் இல்லைப்பா.
சூட மீன் குழம்புக்கு ருசியே முருங்கைக்காய் தான். ஆனால் ஒன்றே ஒன்று தான் கிடச்சிது எங்களுக்கு. இந்த ஒன்றையும் நானே சாப்பிட்டேன். யாருக்குமே ம் யாருக்கும் கிடையாது கிடையாது. உங்கள் மாமாக்கும் கிடையாது, உனக்கும் கிடையாது.
எனக்கு
நீ வீடியோ எடுத்ததுக்காக உனக்கு ஒன்று.
ஆ
சின்ன கூட ரெண்டு இருக்காங்க.
பார்ப்போம்.
ரொம்ப
வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன் கொஞ்சம்.
ஆமாம், அதுக்கு தான் வந்தேன். காலையில் வேலையை முடிச்சுட்டு இப்போ அங்கே வர்றதுக்கு எப்படியும் நான் வர்றதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் ஆகும்.
சரியா?
அதுக்கு மேலே வந்துச்சுன்னா நான் ஏற்றிட்டேன்.
குழம்பு வந்து கூட்ட போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா, முருங்கைக்காய்,
நான் ஊருக்கு போகிறது கரெக்டாக ஒரு ஒரு மணி நேரம் ஆகும்ண்ணே.
தக்காளி,
தக்காளி,
இன்னும் ரெண்டு போடுங்க.
நாட்டு தக்காளி
வேலையை முடிச்சுட்டு அந்த பக்கம் போகிறது.
போடுங்களா?
வச்சா அதுக்கப்புறம் அரைச்ச தேங்காய்.
ஆ, இன்னொருங்க.
பத்து பேக்கு பார்க்க ஆமாங்க.
இது வச்சு
ஐயோ காம்பு போயிடுச்சு.
அது எதில் கழிவுங்கிற
ஐயோ காம்பு முடியல.
இந்த சைஸ் இருக்கு.
அது தேவையான அளவுக்கு தாராளமாக கட்டுவோம் நம்ம போட்டுக்கலாம்.
இது ஒரு கிலோ சைஸ் அந்த அளவுக்கு தெரியல. நான்
நான்
இந்த சைஸ் கொடுங்க.
நெக்ஸ்ட்டு ஒரு வச்ச புளி.
எனக்கு வாட்டி அந்த அந்தோணி வாட்டி மீன் கொடுத்துட்டு வாட்டி ஞாபகம் இருக்கா?
ஆ
அது இருக்கும்.
அது அந்த எப்பத்துனா நல்லா
வெட்டிட்டு தேங்காய் வெட்டும் போது புளி கையில் படங்கி அம்மா சுள்ள நேராப்புல
ஐயோ, நான் வந்து ஐயோ எங்க மாட்டேன்னா அவர் ஏன்னா சென்னைக்கு போகும்போது துணி என்ன சொல்லணும் என்னன்னு போகும்போது உங்க பிரச்சனை.
தாராளமாக போட்டுக்கோ. நல்லா கலக்கி விட்டு ஆ தக்காளியை சொடக்குனா விடுது வேற
அடுத்த வரைக்கும் வாங்கிட்டு போகிறது.
நல்லா எனக்கே வா, எங்கே போனாலும்
அது கேட்ட கூட பிரச்சனை இல்லை. அது கூட்டம் அந்த பஞ்சாயத்து.
ஃபேவரட்.
லேட்டஸ்ட் மாடல் கரெக்டாக இருக்குது.
ஆ மூடிக்கலாம், அவ்வளோதான்.
நானும் அதையும் கேட்டேன்.
ஆ குழம்பு அடுப்பில் கிடக்கு. நம்ம பொரிக்கிறதுக்கு வந்து மீன் இறக்கிடலாம். அதுக்கு வந்து குழம்பு மசாலா பொடி,
அம்மா, இன்னைக்கே சாப்பிடக்கூடாது மீன்.
ஏய், நான் ஏன் வர வர காலைல
சாப்பிட்டு.
அதுக்கப்புறம் பொரியல் மசாலா பொடி
சாப்பிடலாம்.
தேவையான அளவு உப்பு.
நல்லா தான் இருக்கு.
சாப்பிட்டுக்கலாம். காந்தி
சாவு தப்புதான்.
சாவுமா? அது என்ன பூச்சியா சாவுறதுக்கு? என் கை கூட கொஞ்சம் தான் வலிக்கும் எனக்கு.
எங்க போட்டா கூட போடுங்க.
குழம்பு வாசனை அப்படியே கம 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 தூக்குது. யாரு
எது வாட்டர் அப்படியே தூக்குது, அது என்னால நிக்க முடியல.
அப்படியே கூப்பிடுது குழம்புக்கு வாங்க.
குழம்புக்கு வாங்கம்மா, உள்ள விழுந்தாதியடி.
ஆமா, வீடியோ எடுக்க முடியல, உள்ள விழுந்துரும் போல.
சேர மாட்டேன், சேர. இது பத்தி கூட புரியலடா. இது ஒண்ணு எது வீடியோ முடிச்சிட்டா நம்ம தான் இந்த வீடியோ முடிக்கல.
அந்த பிள்ளை மீன் அடிச்சியா இப்ப இருக்கா?
டீ போடுறது உங்கள் மரியாதை. குழம்பு நல்லா காஞ்சி வந்துருச்சு. ஒரு மாதிரி ஆடை மாதிரி பறந்துட்டா குழம்பு காஞ்சிட்டுன்னு அர்த்தம். இறக்கிதான் சிவதாஸ் கால் எடுத்துக்கணும். கரெக்டாக இருக்கு. நம்ம தாளிக்க வச்சுங்களா? ம், அவ்வளோதான்.
பாருங்க மக்களே,
தாளிக்க போகிறோம். சட்டி எடுத்து வச்சாச்சு. நல்லா ஊற்றிக்கலாம் தாளிக்கிறதுக்கு. எண்ணெயா நம்ம எப்பயும் கடுகு தான் போடுவோம். கடுகு வீட்டில் இல்லை, ஆனால் எண்ணெயும் போட்டாச்சு. அடுப்புக்குள்ள இருக்கிற மொத்தத்தையும் நம்ம மூஞ்சில தான் இருக்கு. ஏய் போடலாம். வெங்காயம் நல்லா கொஞ்சம் பொன்னிறம் ஆனதுக்கு அப்புறம் தான் தூக்கி ஊற்றணும். அப்பதான் தாளிப்பு வாசனை நல்லா இருக்கும். நல்லா கொஞ்சம் கறி கலர் மாறு, கலர் மாறு, கலர் மாறு, கலர் மாறு.
வேகமா மாறுவியா? கலரு கலரு கலர் மாறு.
ஆ
அப்படி
அவன் கேள்வி அவன்
ஆ.
இது ஒரு மாடல் ஆறு லட்சத்தி முப்பதாயிரம். அதே இதுல சைப்பர்ல இது ஒரு மாடல் ஏழு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம்.
இன்னொரு பார்த்தீங்களா?
இது ஒரு மாடல்.
டேய்
இந்த மாதிரி சைப்பர் எமோஷன் இதுதான் அதிகம் இருக்கு.
இந்த பாரு, சத்திய தமிழ் எங்க
நம்ம
பாருங்க அப்படியே
போயிருக்கோம்?
இதுல என்னென்ன இன்ஜினை பார்க்கணும், இது என்னென்ன பார்க்கணும்?
வாடி
இதே மாதிரி இன்ஜின்
எட்ட கையில வேற அடிக்குதா, நம்மளால மீன் எடுக்க முடியல.
One point zero
One point one point
லான்ச் எவ்வளோ ஆகும் பாருங்க. அந்த வண்டி லாஸ்ட் அவுட் எவ்வளோ ஆகும் பாருங்க.
யாருக்கு தான் ஒரு இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு
மேக்ஸிமம் பவர் செவன் ஒன்.
அது போதும்.
சோத்து கணக்கு மாலை வளவா.
மாலை போட்டதுக்கு வந்து என்ன செய்யக்கூடாது?
இங்க இருந்து குளிச்சிட்டோம்னா மொத்த தீட்டுமே கரைஞ்சிட்டுன்னு தான் அர்த்தம்.
இந்த தீட்டு கழித கழிய மாலை போட்டுட்டு கவுத்து செய்யக்கூடாது நம்ம. ஏன்னா அந்த அங்கியை அணைச்சிடுறோம்.
ஆனா நாங்க கோயிலுக்கு கொண்டு வர மாட்டோம். பொண்டாட்டியும் பிள்ளையும் அழைப்போம்.
வீடியோ எடுக்கிறதா இல்லையா?
சரி போட்டு கொடுங்க.
இந்த சண்டையாடுங்க.
ரெண்டிரா அவங்க என்ன பேசுனாங்களோ அதுக்கு தான் நான் ஸ்டார்ட்னு சொல்லுங்க. நான் பார்த்துக்கிறேன்.
அது ஏதோ ஒரு
என்னடா தண்ணியை குடுறா.
சரி போடுங்க.
அப்படி எச்சி வாட்டத்துக்கு வச்சேன்.
அட இங்க வருது. இது உள்ள போட்டேன். வீடு எடுத்தே இல்லையா?
பூனை வாய் திறக்க மாட்டான்.
அதை கட் பண்ணிட்டேன்.
இப்போ பேசுறதுக்கு ஆரம்பிச்சான்.
எடு.
ஆ
மண்ண மண்ண மண்ண.
ரப்பர் மாட்டிருக்கல இருக்கு கையில இருக்கிற
அது எர்றா இருக்கிற நாலு எலும்பு தான் இருக்கு, அங்கே பத்து எலும்பு.
கையில எதுவுமே கட்டி வச்சிருக்கேன்.
சரி, அந்த அந்த ரப்பர் ரத்தத்தை உரிங்க வந்தோம். அந்த உரிந்த ரத்தம் அந்த ரப்பரை கிட்ட
ரத்தம் ஓட்ட ஓடாது ஒழுங்கா.
ரத்த உடனே நிப்பாட்டி கொடுத்துருடா. கைக்கு இது இது ஒண்ணு
நிப்பாட்டிடுவோம் போருமா, செயல் எடுக்காது.
சரியா சரியா மாமா?
இங்கே கொண்டா.
ம்
இங்கே மீன் அதிகமாக திங்காத.
மீன் வாங்கித்தா.
இப்படி சாலையை வச்சு குழம்பு வச்சுட்ட உடனே ஒரு மனம் தானே வரும்.
சூப்பரா இருக்கும் அதுவும்.
அதனாலதான் சாலைக்கு எப்பவுமே ஒரு தனி தனி தனித்தன்மை இருக்கு.
தனி தனி மவுஸ்.
என்ன மீன் நல்லா ரொம்ப குழம்புக்கு ரொம்ப அல்டிமேட்டா இருக்குமா? சாலை மீன், வாழை மீன், இந்த ரெண்டு மீன்லையும் குழம்பு வச்சிட்டோம்னு வைங்களேன், அப்படியே வேற லெவல்ல இருக்கு. அதுக்கப்புறம் இது ரெண்டையும் தூக்கி சாப்பிடுற மாதிரி ஒரே ஒரு குழம்பு என்ன குழம்பு தெரியுமா? என்ன குழம்பு?
நான் சொல்லவா?
ம் ஆமா,
ஆ நண்டு குழம்பா?
அந்த குழம்பு.
அது உங்களுக்கு பிடிச்ச குழம்பு.
எனக்கு உனக்கு ரொம்ப பிடிச்சது நண்டு குழம்பு தான்.
உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் நண்டு குழம்பு. அன்னைக்கு நான் வச்சு நண்டு குழம்பு எங்கிட்ட இருக்கிற ஆளுக்கு எவ்வளோ எவ்வளோ காரத்து பிடிச்சி நடுவில் இருக்கிறவங்க நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
அவனுக்கு என்ன தெரியும், அவன் சின்ன பையன்.
அது நல்லா இருந்துன்னா கூட பொறுத்திருப்பேன் மாமா. பள்ளிக்கூடத்து சத்துன மாதிரி இருக்குன்னு சொல்லி எனக்கு அப்படியே
ம் மாலை தண்ணி குடிக்கக்கூடாது.
மக்களே மக்களே, இன்னும் கொஞ்சம் நேரத்துல நான் மாலை போட்டுருவேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து மீன்,
நாளையில இருந்து பூரா முட்டைக்கோஸ் வெங்காயம்
எனக்கு சந்தோஷம்.
அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு நம்ம ஒரு பத்து நாளா மீன் சாப்பிட முடியாது.
ஆ எனக்கு சந்தோஷம்.
அதனால இன்னைக்கு வந்து நிறைய எவ்வளவு சாப்பிட முடியுமோ அவ்வளவு மீன் சாப்பிட்டுக்கிறேன் இல்லையா?
பத்து நாள் வச்சு செய்வேன்டி.
ம்
பத்து நாள் வச்சு செய்வேண்டி. கேமராவும் திருப்ப முடியல
பத்து நாள் நினைச்சு பார்த்தாலே இவங்களுக்கு கறி.
மாமா.
ம்
ஏன் புளிய கரைக்கும் துவையல் அரைக்கும் முடிஞ்சிட்டு.
ம்.
அதுக்கு மேல வேணாம்.
இறால் துவையலுங்க.
இறால் மட்டும் தனியாக வெஜ்ஜில் கொண்டு சேர்த்துருக்காங்களாம். இறால் வெஜ்ஜில் கொண்டு சேர்த்துருக்காங்க.
அந்தனி முட்டையே தெரியுமா தெரியுமா இல்லையா? மாலை போட்டு ம்
முட்டையா?
முட்டை சைவத்துல சேர்த்து
நான் டெய்லி மாலை விட்டு மீன் தானே திம்பேன். கேளு விட்ட கேளு, மாலை விட்டு ஒரு நாள் கூட மீன் திங்க
இங்க இருங்க.
ஒரு சிலர்
மாட்டேன்.
எதா நீங்க
இருந்தாங்களா?
அப்ப நீங்க மாலை போடுறதுக்கு தகுதியே இல்லாத
மாலை ஓடலைன்னு நீங்க மாலை ஓடலைன்னு நாங்க யார் அலுவல மாதா மாதாவே சொல்லுவாங்க, உனக்கு யார் நான் மாலை ஓட சொன்னது அப்படின்னு.
வந்தேன்னா ஒரே அடின்னு சொல்லிடுவாங்க முதல்ல.
ஒரு பத்து நாள் ஒரு விரதம் இருக்கிறதுல என்ன இருக்கு?
மாமா நான் அப்பெல்லாம் சொல்லக்கூடாது மாமா. ஏசுபாவே மீன் பிடிச்சா சாப்பிட்டாரு. மாலை போட்டா அதில் மீன் சாப்பிடலாம்.
சரி, அப்ப தண்ணியை கொடு.
என்னத்தா மீனை தானே கொடுத்தாரு எல்லாருக்கும்.
அம்மா அப்பமும் மீனும் தானே.
அவர் என்ன முருங்கைக்காய் இது என்னது முட்டைக்கோஸ் கூட்டு வச்சா கொடுத்தாரு, காலிஃபிளவர் கூட்டு வச்சு. அத்தனை பேரும் திட்ட போறாங்களோ தெரியல.
எல்லாரும் கம்மல்ல ஒன்று வச்சு செய்ய போறாங்க.
செம்ம டேஸ்டாக குழம்பு. அப்பலேருந்து பேர் தான் சுமித்ரா கைப்பக்குவோம், சாப்பிட முடியும் கையனக்குவோம்.
இந்தா
நல்லா இருக்கு டைலாக்.
இந்த அவன் மட்டும் நிமிரே வேண்டாம். ஒரு தம்மையில இடையில எடுத்துடலாமான்னு பார்த்தோம்னா மண்டை தான் தெரியும்.
மரியாதை பேச மாட்டான், நிமிர மாட்டான். கேமரா ஆஃப் பண்ணோன்னே எல்லாரையும் மிதிப்பான்.
கொண்டையா ஊத்து போட்டிருக்கான்.
முருங்கைக்காய் சாப்பிட தெரியலடா உங்களுக்கு.
உண்மையிலே முடிய போகுது.
ஏன்
சவச்சு துப்பிடுனா தீலா.
முருங்கைக்காய் சவைச்சு தான் இது பண்ணும்.
ஏய், இது ரெண்டும் தான் நான் சமைச்சு துப்புனது.
கோயில்ல ஒரு நாள் ஒழுங்கா மாதிரியே கோயில்ல மொட்டை ஓட்டுரு.
அவர் தான் சுப்பி சுப்பி போட்டிருக்காரு.
பரலமதாயில
அது இருந்தா இருக்குது.
இந்த இவன் போட்டுக்கிட்டு இருக்கான் மாமா.
மரியதாசே கோயில்ல மொட்டை ஓட்டுரு.